இங்கே ஒரு பொண்ணு காட்டில் க தவறி விழுந்துடுறாங்க. அவங்கள அந்த காட்டுவாசி காப்பாற்றுறாரு. மருந்து கொடுத்து மறுபடியும் தண்ணி கொடுக்க சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அந்த தண்ணியை குடிக்க அந்த பொண்ணு மறுத்துறாங்க. அது அந்த காட்டுவாசி தன்னுடைய சத்தத்தால் மிரட்டி கொடுக்க வைக்கிறாங்க. அதை பயந்துக்கிட்டு அந்த பொண்ணு அந்த மூலிகை தண்ணியை குடிக்கிறாங்க. அந்த தண்ணியை குடித்ததுமே அந்த பொண்ணுக்கு ஒரு தெம்பு வந்துடுது. அவங்க முகத்துலேயும் ஒரு பொலிவு வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த காட்டுவாசிக்கிட்ட, நீங்கள் யார், என்னை எதுக்கு காப்பாற்றுனீங்க, நீங்கள் எப்படி இங்கே வசிக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அந்த காட்டுவாசி, இது எங்கள் வீடு, இதுதான் எங்கள் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, நீங்கள் யார், எதுக்கு என்னை காப்பாற்றுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த காட்டுவாசி, இது எங்கள் இயல்பு, இதுதான் எங்கள் குணம் கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுவாசி மறுபடியும் அவர் கிளம்பி போயிடுறாரு. இந்த பொண்ணு எந்த திக்கு திசைன்னு தெரியாமல் அங்கே இருக்கிற ஒரு வீட்டில் போய் மறைஞ்சுக்கிறாங்க. அது வீட்டில் போய் மறைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய காதலன் அவரை தேடி அங்கே வர்றாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது அந்த வீடு அவருக்கு தென்பட்டு அந்த போய் திறந்து பார்க்க உள்ளே நுழையிறாங்க. அந்த பெண்ணு வேறு யாரோ வராங்கன்னு நினச்சி அவரை தாக்கிடுறாங்க. கடைசியில் அது யாருன்னு பார்த்தா தன் காதலன்னு தெரிஞ்சு சந்தோஷம் அடைகிறாங்க.